அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஆசிரியர் துண்டாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வெளிநாட்டு ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்காக அரும் பணிகள் ஆற்றிய தலைவர்கள் தொடர்பான காணொளிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முற்பட்ட காணொளியில் நாம் கொங்காலைகொட பண்டா தொடர்பான தகவல்களை பற்றி பார்த்திருந்தோம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது கெப்பட்டிப்பொல திசாவை தொடர்பான தகவல்களாகும். இவர் கொலலே கெப்பட்டிப்பொல தெல்லல எத்தனாமி தம்பதியினரின் மகனாவார். கப்பட்டிப்பொல தனது தந்தை இறந்த பின்னர் தலதா மாளிகையின் தியவடன நிலைமை பதவியை ஏற்றார். ஆங்கிலேயருடன் ஆரம்ப காலம் முதல் இணைந்து செயற்பட்டு வந்தமையால் உவா வெல்லஸ்ஸை கிளர்ச்சி அடக்குவதற்காக ஆங்கிலேயரால் அனுப்பப்பட்டார். ஆனால் அவர் அங்கு சென்று ஊவா மக்களுடன் இணைந்து சிங்களவரை பாதுகாப்பதற்காக ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு வெற்றியும் கண்டார். ஆங்கிலேயர் இவரை சிறைப்பிடித்த போது தைரியமாக மரணத்தை எதிர்கொண்டார். தனது கழுத்தை ஒரு வாள் வெட்டினால் துண்டித்து விடுமாறு கோரினார். இது இவரது இறுதி கோரிக்கையாக இருந்தது. இன்று கெப்பட்டிப்பொல திசா தொடர்பான தகவல்களை பார்த்தோம். இதற்கு முற்பட்ட காணொலியை பார்க்க தவறியவர்கள் நீங்கள் எமது ஆசிரியத்தினூடாக பார்த்து கொள்ள முடியும். அடுத்து வரும் காணொலியில் DS Senanayake தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள்.